ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, வெளியில் தலை காட்ட தயங்கும் உன்னுடைய துணையின் இல்லத்தில் உள்ளவர்கள் மிக பெரிய அவமானத்தை சந்தித்து விட்டார்கள் தங்கமே. ஏன் என்று உடனே கேள். நீ இழந்தவை அனைத்துமே இப்போது உன்னிடம் மீண்டு வந்து சேரும். ஆனால் அவற்றை இழக்க நேர்ந்த காரணங்களை மறந்து விடாதே தங்கமே. அந்த பழைய தவறுகளை தவிர்த்தால்தான் உன்னுடைய வாழ்க்கை உறுதியான பாதையில் பயணிக்கும். ஒன்றை இழந்த பிறகே அதன் மதிப்பு தெரிகின்றது. ஆனால் அது இருக்கும் போதே அதன் அருமையை உணர்ந்து கற்றுக்கொள். இப்போது உன்னோடு இருப்பவைகளின் அருமையும் இனி உன்னிடம் சேரப்போகும் வரங்களின் இனிமையையும் புரிந்து நடந்து கொள். உனக்கு கிடைக்கும் ஒவ்வொரு சிறிய வாய்ப்பையும் அன்போடு பாதுகாத்துக்கொள் தங்கமே. நான் உனக்கு தரப்போகும் அனைத்தையும் மதித்து காக்கும் போது அது உன்னுடைய வாழ்க்கையில் நிலைத்து பெருகும் ஆசீர்வாதமாக மாறும். இப்போது உன்னுடைய துணையின் இல்லத்தில் உள்ளவர்கள் அனைவருமே உன் போன்ற உண்மையான உறவை இழந்துவிட்டு தவிக்கின்றார்கள். ஆனால் உன்னை இழந்து விட்ட பிறகுதான் அவர்களுக்கு அருமை தெரிந்தது. அதனால் வெளியில் தலை காட்ட முடியாமல் இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு நல்லவளை நீங்கள் இழந்து விட்டீர்களே, இனி நீங்கள் வாழ்க்கையில் என்ன செய்ய போகின்றீர்கள் என்று துணையின் இல்லத்தில் உள்ளவர்களை அவமானப்படுத்திவிட்டு செல்கின்றார்கள். இதனால் மிகவும் மோசமான நிலையில் உன் துணையின் வீட்டில் உள்ளவர்கள் இருக்கின்றார்கள். உன்னை இழந்ததற்கான தண்டனையையும் அவர்கள் அனுபவித்து விட்டார்கள் தங்கமே. உன்னுடைய கண்களில் இருந்து நீர் வந்தால் என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. அந்த கண்ணீருக்கு காரணமானவர்களை நான் என்ன வேணாலும் எப்போது வேண்டுமானாலும் என்னுடைய ஆட்டத்தை ஆரம்பிப்பேன் என்று உன்னிடம் கூறி இருந்தேன் அல்லவா? அதற்காகத்தான் முதற் படியாக இப்போது நான் ஆரம்பித்து வைத்தது தங்கமே. இதை கண்டு நீ ஒன்றும் பயப்படாதே, அஞ்சாதே.
அவரவர் கர்ம வினையை அவரவர்கள் தீர்த்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று நீ உன்னுடைய வேலையை பார்த்து கொண்டே இரு. உன்னை இழந்து தவிக்கும் உன் துணையின் வீட்டில் உள்ளவர்கள் இன்னும் அதிகமான தண்டனையைத்தான் அனுபவிப்பார்கள். அதனால் முதலாவதாக இப்பொழுது வெளியில் தலை காட்ட முடியாமல் தயங்கி நிற்கின்றார்கள். நீ உன் கடமையை செய். அவர்கள் திருந்தி தானாகவே உன்னிடம் வருவார்கள். அதுவரை பொறுமையுடன் இரு. நான் அனைத்தையும் பார்த்து கொள்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.